எங்கள் சோழ மண்டலத்தை சோக மண்டலமாக்கியே வளரும் தமிழகம் கட்சியினுடைய திருவாரூர் தெற்கு மாவட்டத்தின் செயலாளர் ஆற்றல் மிக்க மாவீரன் ரஜினிபாண்டியனே, உமக்கு மூன்றாம் ஆண்டு புகழஞ்சலி. எம் இனம் தலைகுனியாதிருக்க தன் தலையை தாரை வார்த்த போராளி ரஜினிபாண்டியனே, உமக்கு புகழஞ்சலி. நீ களமாடி விட்டு எம் கைகளில் கொடுத்த கருவிகளோ இன்று வரை மழுங்காமல் மார்தட்டுகிறது. மாவீரன் ரஜினிபாண்டியனே, உமக்கு மலரஞ்சலி. காலம் உள்ளவரை எப்படி கடல் இருக்குமோ அதுபோல எம் இனம் உள்ளவரை உம் வீர வரலாறு இருந்து கொண்டே இருக்கும். தியாகியார் ரஜினிபாண்டியனே, உமக்கு வீர வணக்கம். வருகின்ற ஜூலை ஒன்பதாம் நாள் மாவீரன் ரஜினிபாண்டியருக்கு மூன்றாம் ஆண்டு புகழஞ்சலி செலுத்துவதற்காக ஆர்ப்பரித்து வாருங்கள் ஆரியலூரை நோக்கி. வளரும் தமிழகம் கட்சியினுடைய மாநில தலைவர், சோழ மண்டலத்தினுடைய சொக்கத்தங்கம், காலத்தால் எம் இனத்திற்கு வழங்கப்பட்ட கலங்கரை விளக்கம், தமிழக அரசியல் வரலாற்றில் ஒரு தவிர்க்க முடியாத தலைவன் பாளை பட்டாபியார் அழைக்கிறார். அரசியல் பாகுபாடுகளை கடந்து ஆர்ப்பரித்து வாருங்கள் ஆரியலூரை நோக்கி. வருகிற ஜூலை ஒன்பதாம் தேதி மாவீரனுக்கு மலரஞ்சலி செலுத்துவதற்கு ஆர்ப்பரித்து வாருங்கள் ஆரியலூரை நோக்கி. அன்பு சார்ந்த பெரியோர்களே, விவசாய பெருங்குடி மக்களே, அனைத்து அரசியல் கட்சி பொறுப்பாளர்களே, அரசு ஊழியர்களே, மாவீரன் பிறந்திட்ட புண்ணிய பூமியாம் ஆரியலூரை நோக்கி ஆர்ப்பரித்து புறப்பட்டு வாருங்கள்.